அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் Abdul qadar Al husaini ரஹ்மதுல்லா அவர்கள் அல்லாஹ்வின் பூமியான பாலஸ்தீனத்திற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த வரலாறு. ஹுசைனி ரஹ்மதுல்லா அவர்கள் 20ஆம் நூற்றாண்டின் முதல் பகுதியின் மிக முக்கியமான பாலஸ்தீன வரலாற்று ஆளுமைகளில் ஒருவராவார். பாலஸ்தீனத்தை பாதுகாக்கும் அவரது வீரப்பயணம் ஒரு சரித்திரமான வரலாற்றை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். ஹுசைனி ரஹ்மதுல்லா அவர்கள் ஜெருசலேம் நகரின் அருகே உள்ள லிப்தா என்ற கிராமத்தில் 1907ஆம் ஆண்டு பிறந்தார். அவரது குடும்பம் பாலஸ்தீனத்தின் சமூக, மத மற்றும் அரசியல் விவகாரங்களில் நீண்ட கால செல்வாக்கு மிக்கதாக இருந்தது. இந்த பாரம்பரியமான குடும்பத்தில் வளர்ந்ததால் ஆட்சி மற்றும் மத விவகாரங்களை குறித்து இளம் வயதிலேயே அவருக்கு மிகுந்த கரிசனையும் ஈடுபாடும் இருந்தது. இந்த ஆரம்ப பருவ தெளிவு அல்லாஹ்வின் பூமிக்குத்தான் செய்ய வேண்டிய கடமைகளை அவருக்கு உணர்த்தியது. இந்த பொறுப்புணர்வு அவருக்கு பிரித்தானிய ஆட்சியாளர்களின் சூழ்ச்சிகளையும் சயனிஸ்ட் குடியேற்றங்களின் பயங்கரத்தையும் பாலஸ்தீனர்களிடையே வளர்ந்து வரும் தேசியவாத உணர்வுகள் காரணமாக அதிகரித்து வந்த பதற்றங்களையும் உணர்த்தியது. 1930களில் பிரித்தானிய ஆட்சிக்கும் சயனிஸ்ட் குடியேற்றத்திற்கும் எதிரான பாலஸ்தீன எதிர்ப்பு துளிர்விடத் துவங்கியது. இந்த காலகட்டத்தில் பிரித்தானிய அதிகாரங்களுக்கும் சயனிஸ்ட் குழுக்களுக்கும் எதிராக ஆயுதம் ஏந்தி போராடும் ஒரு தன்னார்வ இராணுவக் குழுவாக ஜெய்ஷ் அல் ஜிகாத் அல் முகத்தஸ் உருவானது. ஹுசைனி ரஹ்மதுல்லா இந்த படையின் கோரில்லா படைகளின் முக்கியமான இராணுவத் தலைவராக உயர்ந்தார். குறைந்தளவு வளங்கள் மற்றும் பிரித்தானியப் படைகளின் கடுமையான ஒடுக்குமுறைகள் இருந்தபோதிலும் அவரது படை பல ஆண்டுகளாக கிளர்ச்சியை தொடர்ந்து நடத்த முடிந்தது. அவரது இந்த தொடர்ந்த இராணுவ முயற்சிகள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பெரும் தலைவலியாக மாறியது. ஹுசைனி ரஹ்மதுல்லா ஒரு இராணுவத் தலைவர் என்பதோடு மட்டும் நின்றுவிடாமல் அடுத்த கட்டங்களை நோக்கி முன்னேறினார். Arab கிளர்ச்சி முடிவுற்ற பின்னர் தனது அரசியல் மற்றும் இராணுவ கூட்டு செயல்பாட்டைத் தொடர்ந்தார். பாலஸ்தீனத்திற்கான போராட்டம் ஆயுத மோதலைத் தாண்டி அரசியல் அமைப்பு, பிரச்சாரம் மற்றும் உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் பொது மக்களின் கருத்தை திரட்டுதல் ஆகியவற்றை உள்ளடக்கும் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். இரண்டாம் உலகப் போருக்குப் பிந்தைய ஆண்டுகள் புதிய சவால்களைக் கொண்டு வந்தன. பாலஸ்தீனத்தில் அதிகரித்து வரும் நிலையற்ற சூழ்நிலையை தீர்க்க முயன்ற பிரித்தானிய அரசாங்கம் இந்த விஷயத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்குக் கொண்டு சென்றது. 1947இல் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு பகிர்வுத் திட்டத்தை முன்மொழிந்தது. இது பாலஸ்தீனத்தை யூத மற்றும் Arab மாநிலங்களாக பிரிக்க பரிந்துரைத்தது. இந்த திட்டம் நியாயமற்ற பிரிவினை என்றும் கலந்தாலோசனையோ ஒப்புதலோ இல்லாமல் செய்யப்படுவதாகவும் பாலஸ்தீன தலைமைகள் கருதியது.
இதனை எதிர்த்துப் பேசிய மற்றும் அதன் நடைமுறைப்படுத்தலுக்கு எதிராக ஆயுத எதிர்ப்பிற்கு தயாரான தலைவர்களில் ஹுசைனி ரஹ்மதுல்லா அவர்களும் ஒருவராக இருந்தார். 1948இல் பிரித்தானிய ஆட்சி முடிவை நெருங்கிய போது யூத மற்றும் Arab சமூகங்களுக்கிடையேயான வன்முறை வெளிப்படையான மோதலாக மாறியது. ஜெருசலேம் பகுதியில் உள்ள palastine Arab படைகளின் தளபதியாக ஹுசைனி ரஹ்மதுல்லா பொறுப்பேற்றார். நகரத்தைச் சுற்றியுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்த சைனிஸ்ட் ஆயுதக் குழுக்களுக்கு எதிராக ஒருங்கமைந்த இராணுவ எதிர்த்தாக்குதல்களை நடத்தி வந்தார். இந்த காலகட்டத்தின் மிக குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளில் ஒன்று 1948இல் நடந்த அல் கஸ்தல் போர் ஆகும். அல் கஸ்தல் கிராமம் ஜெருசலமை கட்டுப்படுத்துவதற்கான மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்தது. அல் கஸ்தலை கைப்பற்றி வைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்த ஹுசைனி ரஹ்மதுல்லா அதை கைப்பற்றிய சைனிஸ்ட் படைகளிடமிருந்து அதை மீட்பதற்கான ஒரு நடவடிக்கையை தலைமை தாங்கி நடத்தினார். போர் கடுமையாக நடந்தது மற்றும் இழப்புகள் அதிகமாக இருந்தன. ஆரம்ப வெற்றியை அடைந்த போதிலும் பாதுகாப்பை வழிநடத்திக் கொண்டிருந்த போது 1948 ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி அல் ஹுசைனி ரஹ்மதுல்லா ஷஹீதாக்கப்பட்டார். அவரது ஷஹாதத் palastine மக்களின் மனோபலத்திற்கும் இராணுவ அமைப்புகளுக்கும் ஒரு அஸ்திவாரமாக அமைந்தது. அல்லாஹ்வுடைய பூமிக்காகவும் palastine மக்களுக்காகவும் உயிரை தியாகம் செய்த அவரது ஷஹாதத் இன்றும் மக்களால் நினைவு கூறப்படுகிறது. அவரது கட்டுப்பாடான படைப்பிரிவும் அவரது ஒழுக்கமான யுத்த நடவடிக்கைகளும் இன்றும் palastine மக்களுக்கு ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது. உலகக் கணக்கின் அடிப்படையில் 41 வருடம் வாழ்ந்த ஹுசைனி ரஹ்மதுல்லா அல்லாஹ்வின் நிலத்துக்காக தனது உயிரை அர்ப்பணித்து வெற்றியடைந்தார். அவரது ஷஹாதத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக.